அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு சிலர் காசை இறைக்கிறது ரொம்ப அதிகம். இறைக்கிறதுன்னா என்ன? இருக்கும்போது ஆட்டம் வேறு லெவலுக்கு. காசு இருக்கும்போது வேறு லெவல் ஆட்டம், இல்லாத போது எப்படி சமாளிக்க முடியாதுன்னு முழிக்கிறது. இருக்கும்போது ஆட்டம் ஆடக்கூடிய அவங்க இல்லாத போது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் முழி முழின்னு முழிக்கிறது. என்னத்தை கற்றுக்க முடியும்? அப்படியே ஆட்டமே போடக்கூடாது. அப்போ மறுபடியும் காசு வந்துச்சுன்னா மறுபடியும் ஆடுறது, கேவலமாக பேசுறது மற்றவங்கள. அந்த கேவலமாக பேசுறவங்ககிட்டவே போய் காசு கேட்குறது, உதவி கேட்குறது, நாடுறது. இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்குதுன்னா நடக்கும்போதே ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு டைம் இல்லை. காலங்காலமாக நடக்குதுன்னா காலங்காலமாக நடந்துகிட்டே தான் இருக்குது. அது அப்படிதான், ஒன்றுமே செய்ய முடியாது. 5000 வந்தால் போதும் ஆட்டமோ ஆட்டம், 10,000 வந்துச்சுன்னா ஆட்டமோ ஆட்டம். உழைச்சி வர காசுதே, இந்த உழைச்ச வர காசுலேயே ஆட்டம். உழைக்காமல் வர காசுனா வேறு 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 மாதிரி ஆட்டம். காசுக்குங்கிற ஆட்டமா, இந்த காசு தான் ஆட்டமா? காசு இருக்கும்போதும் சரியாக வாழ தெரியணும், காசு இல்லாத போதும் சரியாக வாழ தெரியணும். கொஞ்சம் காசு ஒரு 100 ரூபா இருக்குது ஒரு நாளைக்கு, சாப்பாடு செலவும் பார்க்கணும், வெளி வேலைக்கும் போகணும்னா பார்க்கணும். அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சில விஷயங்களை எப்படி அதை வரையறுத்து பண்ணணுமோ யோசித்து நல்லா யோசித்து அதையே சரியான முறையில் பார்க்கணும். முடியுமா? ஐயோ 100 வச்சுட்டாலும் வாழ முடியாதுப்பா. ஒரு நாளைக்கு எனக்கு 200 ரூபா வேணும்ப்பா. நல்லா காசு நல்லா செலவு பண்ணி பழகிட்டேன். ஒரு நாளைக்கு 200 ரூபா 250 ரூபா இல்லாமல் வாழ முடியாதுப்பா. ஒரு நாளைக்கு 100 கொடுத்தாலும் வாழ தெரியும். கஷ்டமான வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா தான் இந்த காசு இருக்கும்போது அதை எப்படி சேஃப்டி பண்ணலாம், எந்தெந்த இடத்துல அதை போட்டு வைக்கலாம், எப்படி எப்படியெல்லாம் அதை சிஸ்டமாக தீட்டலாம், எந்த மாதிரி அதை சேகரிக்கலாம், எப்படி அதை பிளான் பண்ணலாங்கிறது தெரியும். கஷ்டமான வாழ்க்கை வாழும்பொழுது ஒரு 15,000 உங்களுக்கு சேஃப்டி ப்ளஸ்ஸு உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை யாருக்கிட்டமே தேவையில்லாத உதவிகள் கேட்காம உனக்கு இருக்கிற கஷ்டத்தை உனக்குள்ளேயே அடக்கிட்டு அதன் மூலிமா வாழ்ந்துட்டு அப்படியே இருக்கக்கூடிய ஒரு தருணம் கண்டிப்பாக அந்த 15,000 சம்பளத்தில் கற்றுக்கலாம்.
அது என்னங்க கற்றுக்க முடியும்? ஒரு குடும்பத்தை பார்க்க முடியுமா? குட்டி பார்க்க முடியுமா? குழந்தைய பார்க்க முடியுமா? முடிஞ்சால் பார்ட் டைமாக தேடு, முடிஞ்சால் சொந்த தொழில் பாரு, எத்தனையோ வழி இருக்குது. ஒன்று 5000 6000 கூட. இந்த கஷ்டத்துக்குள்ளேயே அடிபட்டு வாடகை கொடுத்தாலும் சரி, குழந்தை படிக்க விட்டாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, இஎம்ஐ கட்டினாலும் சரி, ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டாலும் சரி, எந்த டைமில் நல்ல ட்ரெஸ் எடுக்கலாம், எந்த டைமில் எடுக்க முடியல, எப்போ கையில் காசு இருக்குது அதை செய்யலாம், எப்போ கையில் காசு இல்லை அதை செய்யக்கூடாது, எதுக்கு கடன் வாங்கலாம், எதுக்கு கடன் வாங்கக்கூடாது, எந்த மாதிரி விஷயத்தை பிளானர் பண்ணலாம் வாழ்க்கையில், எந்த மாதிரி விஷயத்தை பிளானர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற சிஸ்டம். அந்த 15,000 20,000 வாங்கி அந்த காலகட்டத்தில் கடன் வாங்காமல் ஒரு சில இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிற ஒரு சிலருக்கு இந்த கஷ்டமான வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு அதனோட அர்த்தம் தெரியும். 50,000 வாங்கிட்டுப்பா, இந்த வாரம் 10,000 வரும், அடுத்த வாரம் 10,000 வரும், அதுக்கடுத்த வாரம் 10,000 வரும், அதுக்கடுத்த வாரம் 10,000 வரும். 10,000த்தில் 3,000 போனால் 2,000 வீட்டு செலவுக்கு போகுது, இது ஒரு செலவுக்கு தள்ளிட்டு போகுது அப்படிங்கிற கண்டென்ட்டே கிடையாது. அது உனக்கு பேராபத்து, பேராபத்து, பெருநமசு. கேட்டாங்களா? ரொம்ப பெருசாக ஆசைப்பட்டா பெருநஷ்டம் கண்டிப்பாக நம்ம அடைவோம். அதுக்கு என்ன பண்ணுறது? ஆசைப்படாமல் இருக்கிறதா? அப்போ தானே வாழ்க்கை, அதான கனவு, அதான கற்பனை, அதான லட்சியம். படலாம், தேவைப்படுறதுக்கு படணும். இன்னைக்கு காசு இல்லைம்பேன், 2 நாளைக்கு கழிச்சு காசு வந்துச்சுன்னா அந்த காசுக்கு நீ போடுற ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். இப்படி இன்னைக்கு காசு இல்லை, நீ 5,000 10,000 அவங்ககிட்ட கடன் வாங்கிப்பா, அடுத்த தடவை 50,000 உனக்கு வரும்போது அந்த 5,000 கொடுத்தவன் மதிக்க மாட்டேன். அது காசு கையில் இல்லாதவனோட ஆட்டமா அப்படின்னு இல்லை. காசு அப்பப்போ வந்துட்டு இந்த காசை அசால்ட்டாக செலவு பண்ணுறான் பாருங்க, அவனோட ஆட்டம். காசு இருக்கும்போது ஆடக்கூடிய ஆட்டம். அது என்ன பணக்காரனாவன் இல்லை. ஒரு வீடு வாசல் இருக்கா, அது அவனோட ஏற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றா வாடகை வீட்டில் இருப்பான், இல்லைன்னா சொந்த வீட்லேயே இருப்பான். சொந்த வீடுகள் சில கட்டாமையும் கூட இருக்கலாம், கட்டமைப்புகள் சரியாக இல்லாமல் இருக்கலாம், சில சிஸ்டமேட்டிக் வகுக்காமல் இருக்கலாம். ஏன்னா கையில் ஆட்டம் இருக்குது, கையில் ஆட்டம் இருக்குது. நான் பாசத்துக்கு வேண்டியதாக செலவு பண்ணுறேன், வெட்டியாக செலவு பண்ணுறேன் விடு. நான் பாசத்துக்கு வேண்டியதாக செலவு பண்ணுறேன், வெட்டியாக செலவு பண்ணல விடு. இந்த பாசம் உன்னை எப்பொழுது நீ காசு வீசும்போது தான் பாசம் வரும், அந்த காசு வீசாத போது பாசம் வராது. அப்படி காசு வீசும் பொழுது பாசம் வரும், காசு வீசாத போது பாசம் வராது. அப்போ அந்த பாசத்தை நீ காட்டி என்ன பண்ணுறது? வீடு வெயிட் பண்ணு, பாரு, யோசி, பொறுமையாரு, ஏதோன்னு நீ கற்றுக்க. அந்த பாசத்தை கற்றுக்கிறதுக்கும் பொறுமை வேணும். பாசம் மட்டும் வீசினா அந்த பாசம் வராது. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் போகலாம், பேசலாம், பழகலாம், காசையும் கூட வீசலாம், தெரிஞ்சுக்கலாம் அவங்களோட கேரக்டர் என்ன. சொந்தமோ பந்தமோ, தூர சொந்தமோ பக்கத்து சொந்தமோ, அண்ணனோ தம்பியோ, எல்லாருக்கும் உண்டான விஷயம். காசு வீசும் பொழுது எந்த அளவுக்கு பாசமாக்குறாங்க, காசு வீசாத போது எந்த அளவுக்கு பாசமாக்குறாங்க அப்படிங்கிறத நீ கண்டென்ட்டாக தெரிஞ்சுக்கணும். பணம் வச்சுக்கிறவங்களே பாசமாக எல்லாத்துக்குமே காசு தாங்க. காசு தான். அப்போ காசு கொடுத்து காசு கொடுத்து பாசத்தை வாங்குவியா? அதே வந்து காசு இல்லாதவன் பார்த்தீங்கன்னா, இதனால தான் பாசமாக வரணுமா, இதனால தான் நம்மளோட வாழ்க்கை வளரணுமா, இதனால தான் நம்ம இப்படி வளர முடியுமா அப்படிங்கிற கண்டென்ட்டை செதுக்கமும் இருப்பான். என்னங்க?